Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நடிகர் vijay அவர்களுடைய புதிய கட்சியை பற்றிய மிகப்பெரிய பிரேக்கிங் நியூஸ் ஒன்று கிடைச்சிருக்குது. அதுதான் இன்னைக்கு தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் மிக மிக ஹாட் டாப்பிக்காக இருக்குது மக்களே. அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு எப்போ நடக்க போகுது அப்படின்ற நியூஸை வந்து நிறைய மீடியா வந்து பிரேக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி திருச்சி அல்லது மதுரையில் vijay அவர்கள் தன்னுடைய முதல் மாநாட்டை நடத்துவார் அப்படின்றத நம்ம வந்து முன்னாடியே சொல்லியிருந்தோம். அது கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்கிறது. அண்ட் மோஸ்ட்லி அந்த லொக்கேஷன் திருச்சியாகத்தான் இருக்கும் அப்படின்றது தெரிய வந்திருக்குது. காரணம் என்னன்னா, திருச்சியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டோட சென்டர் பகுதியில் வந்து அது இருக்குது. அது தமிழ்நாடு முழுவதும் இருந்து வரும் தா தவெக தொண்டர்களும் vijay அவர்களுடைய ரசிகர்களும் எந்த இடத்துலேருந்து வந்தாலும் ஒரு சென்டர் பாயிண்ட்டாக இருக்கும். அதனால திருச்சி தான் பெஸ்ட்டு அப்படின்ற முடிவை வந்து vijay அவர்கள் எடுத்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது. சரி, எதை வச்சு திருச்சி தான் இது ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் வரும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி பொன்மலை ஜி கார்னர் பகுதியில் இருக்கிற எட்டு ஏக்கர் பரப்பளவில் இருக்கிற ஒரு மைதானத்தில் தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டை நடத்தணும் அப்படின்ட்டு ரயில்வே கோட்ட மேலாளரிடம் மனு கொடுத்துருக்குறாங்க. இதுதான் இப்போதைக்கு தமிழக அரசியலில் ஒரு பரபரப்பை கிளப்பி இருக்கிறது. இந்த நியூஸ் வந்து பிரேக் ஆகிருக்கிறது காரணமாக அது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. திருச்சியில் தான் vijay அவர்கள் தன்னுடைய முதல் அரசியல் மாநாட்டை நடத்த போறாரு அப்படின்றது. பட் அதுக்கு பர்மிஷன் கிடைச்சிருச்சா இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பர்மிஷன் கிடைக்கல அப்படின்றத நியூஸு. காரணம், கடிதத்தில் தேதி குறிப்பிடப்படவில்லை. ஸோ எந்த தேதியில் நாங்கள் மா மாநாடு நடத்த போகிறோம் அப்படின்றத சொல்லாமல் ஜஸ்ட் அந்த ரயில்வே கோட்டை மேலாளர்கிட்ட வந்து என்ஓசி மட்டும் அவங்க கேட்டிருக்கிறதால, இல்லை இல்லை நீங்கள் என்னைக்கு மாநாடு நடத்த போகிறீங்கன்றதை ஸ்பெசிஃபை பண்ணி இந்த லெட்டரை திருப்பி எங்களுக்கு கொடுங்க, அப்போது நாங்கள் வந்து நிச்சயமாக இந்த பர்மிஷனை கொடுக்குறோம் அப்படின்ற அளவுக்கு அவங்களுக்கு தகவல் வந்திருக்கு. அதனால் ஃபைனலாக அவங்க என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, மீண்டும் தேதியை குறிப்பிட்டு அதை திருத்தி ஒரு லெட்டரை நம்ம சப்மிட் பண்ணி டேட்டை ஃபைனலைஸ் பண்ணிடலாம் அப்படின்றது தான் vijay அவர்கள் தரப்புடைய பிளானாக இருக்கிறது அப்படின்றது நியூஸ் வந்து கசிந்திருக்கிறது. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா vijay அவர்கள் இதுவரைக்கும் நேரடியாக அரசியல் பேச்சுக்கள் அப்படின்றது எதுவுமே பேசியதில்லை. இதுவரைக்கும் எல்லாமே ஆடியோ லான்ச் அரசியலாகவும் லெட்டர் பேட் அறிக்கைகளாகவும் தான் இருந்திருக்கிறது. அரசியல் வருகை அறிவித்ததுக்கப்புறம் அவர் வந்து ஒரு பொது மேடையில் தோன்றி அரசியல் பேசியிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் பசங்க முன்னாடி அந்த நீட் எக்ஸாம் ஆகட்டும், டென்த்து ப்ளஸ் டூ மார்க்ஸ் வந்து மாநில அளவில் முதல் மூன்று மதி மதிப்பெண்கள் வாங்கின மாணவர்களுக்கு பரிசு கொடுக்கும்போது நீட் எக்ஸாம் பற்றி பேசிய விஷயம் மட்டும்தான் அரசியல் பேச்சாக பார்க்கப்பட்டது. ஆனால் முதல் முறையாக இப்பொழுது ஒரு அரசியல் களத்தில் அரசியல் கட்சி தலைவராக கொடியை அறிமுகப்படுத்திவிட்டு ஒட்டுமொத்த ரசிகர் படையையும் தொண்டர் படை படைகளையும் கொடியோடு திருச்சியை நோக்கி அழைக்கப் போகிறார் vijay அப்படின்றத இப்போ பிரேக்கிங்காக இருக்குது. அண்ட் ரூமர்டு டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த தேதியில் மாநாடு நடக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு அவங்க கன்சிடர் பண்ணியிருக்கிற ஒரு பாசிபிளான டேட் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தஞ்சுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு பார்க்குறாங்க. பொதுவாக vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னதான் கழகம் அப்படின்ற பேர் வச்சிருந்தாலும் நாள் நட்சத்திரம் ராசியெல்லாம் பார்த்து தான் தன்னுடைய கட்சி தொடக்க அறிவிப்பையை வந்து வெளியிட்டிருந்தார். அதே போல் இருபத்தஞ்சாம் தேதி ஒரு நல்ல மங்களகரமான நாள் அப்படின்றதால குறிப்பாக திமுகவும் அந்த டைம் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். செப்டம்பர் பதினேழு பெரியார் அவங்களுடைய பர்த்டே அண்ட் அண்ணாவுடைய பிறந்த நாள், இந்த எல்லாம் சேர்த்து முப்பெரும் விழா அப்படின்றது செப்டம்பர் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு தேதி வாக்கில் வந்து அவங்க நடத்துவாங்க. அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிச்சதுக்கப்புறம் திமுகவும் வந்து ஃப்ரீ ஆகிடும். ஸோ அவங்களும் இந்த மாநாடுக்கு எந்த விதமான நெருக்கடி கொடுக்கவும் வாய்ப்பில்லை. இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது செப்டம்பர் இருபத்தஞ்சு அப்படின்றது vijay அவர்கள் தன்னுடைய முதல் அரசியல் மாநாட்டில் முதல் அரசியல் பேச்சை பேசுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் பார்க்குறாங்க. இந்த விஷயங்கள் வந்து பொதுவாகவே அரசியல் கட்சிகள் எங்கே மாநாடு நடத்தப் போகிறார்கள், அதுவும் ஒரு துவக்க மாநாடு எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக பிளான் பண்ணும் அப்படின்றதுக்காகலாம் இது பொது பொதுவாகவே சீக்ரெட்டாக வச்சுருப்பாங்க. பட் vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயமும் சீக்கிரமாகவே பிரேக் ஆகின்னு இருக்கு அப்படின்னு தான் பார்க்குறோம். காரணம், அவர் அரசியல் கட்சி தொடங்க போகிறார் அப்படின்றது ஒரு ஸ்ட்ராங்கான ரூமராக இருந்தது. அதே சமயம் bussy anand அவர்களை டெல்லியில் இருக்கிற எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸில் பார்த்தபோதே நிச்சயமாக vijay அவர்கள் எந்நேரம் வேண்டுமானாலும் அறிவிப்பு வெளியாகலாம் அப்படின்ற செய்திகளே வெளியாகிவிட்டது. அதனாலேயே vijay வந்து ஆமா நான் அரசியலுக்கு வரப்போகிறேன், Tamilaga Vettri Kazhagam அப்படின்ற கட்சியை வந்து நான் ஃபார்ம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஒரு அறிக்கை விட வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டார். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சி அறிவிப்பு மாநாடு அப்படின்றதே வந்து மிக பிரம்மாண்டமாக நடக்கும். சிரஞ்சீவி ஆகட்டும், கமல்ஹாசன் ஆகட்டும், விஜயகாந்த் அவர்களாகட்டும், அவங்க வந்து கட்சி தொடக்க மாநாடு அப்படின்றதே கட்சி பெயரையும் கொடியையும் அவ முதல் முதலாக மாநாட்டில் தான் அறிவித்தார்கள். ஆனால் vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் ஃபேன்ஸ் ஆகட்டும், சோசியல் மீடியா ஆகட்டும், பாப்ராசிஸ் ஆகட்டும், பத்திரிகையாளர்களாகட்டும், எல்லாருமே vijay அவர்களுடைய அடுத்த மூவ் என்ன அப்படின்றத கண்கொத்தி பாம்பாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற காரணத்தால் முன்னாடி முன்னாடியே அவருடைய நகர்வுகள் எல்லாம் கணித்து இவங்க இந்த டேட்டில் தான் இதை பண்ண போகிறாங்க, இந்த இடத்துல தான் பண்ண போகிறாங்க அப்படின்ற நியூஸ் வந்து லீக் ஆகி கொண்டே இருக்கிறது. vijay அவர்கள் என்னதான் தடுக்க நினைத்தாலும் அந்த விஷயங்கள் லீக் ஆகி கொண்டிருக்கிறதை அவரால் தடுக்க முடியவில்லை அப்படின்றத ஒரு விஷயம். இதனால் முன்னாடியே சில விஷயங்களை வந்து vijay அவர்களும் அறிவிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுகிறார். அதே போல தான் தேர்தல் மாநாடு வந்து vijay அவர்கள் தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக வராத நிலையிலேயே செப்டம்பர் இருபத்தஞ்சு என்றும் திருச்சியில் இருக்கிற ஜி ஸ்கொயர் பகுதியில் இருக்கிற எட்டு ஏக்கர் பரப்பளவில் இருக்கிற அந்த மைதானத்தில் தான் நடக்க போகுது முதல் மாநாடு அப்படின்ற அளவுக்கு எல்லாருமே அதை பிரேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ vijay அவர்கள் அரசியலை பொறுத்த வரைக்கும் இனிமேல் சஸ்பென்ஸ் அப்படின்றது கிடையாது. vijay அவர்களுடைய கொள்கைகளும் கட்சி சின்னமும் வெவ்வேறு அரசியல் திட்டங்களும் மட்டும்தான் இனிமேல் சஸ்பென்ஸாக இருக்குது. இனி வரும் காலங்களில் அந்த சஸ்பென்ஸும் உடையும் அப்படின்னு நம்புகிறோம். vijay அவர்கள் அரசியல் மாநாட்டில் என்னென்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, அவருடைய முதல் அரசியல் பேச்சில் எந்தெந்த விஷயத்தெல்லாம் தொட்டு பேச போகிறார் அப்படின்றத நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.